ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு செய்தியை படித்தேன். படித்ததோட குபீர்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்படி என்னடா சிரிப்பான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த naamthamizharkatchi மீதும் seeman மீதும் அவதூறு பரப்பி ஒரு யூடியூபர்ஸ் வீடியோ போட்டிருக்காரு. அவர் சி இதனால் வந்து seemanுடைய ந நற்பெயருக்கு களங்கம் உண்டாயிருச்சு, naamthamizharkatchiயுடைய பெயருக்கும் களங்கம் உண்டாயிருச்சு, இது அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதானே மொத்தமே குத்தகை மொத்தம், அதாவது இந்த அவதூறு பரப்பு பரப்புறதுடைய மொத்த குத்தகையும் இவங்ககிட்ட இருக்கையில், இவங்க தான் ஹெச்ஓடியே, அதாவது ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டே இவங்க தான். அப்படி இருக்கையில் இவன் யாரா புதுசாக நமக்கு போட்டியாக ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவங்க அதிர்ச்சி ஆகிட்டாங்க போல் naamthamizharkatchi. ஏன்னா இது இதோடைய ரைட்ஸ் ஃபுல்லாகவே இவங்ககிட்ட தான் இருக்குது, அவதூறு பரப்புறது. புதுசாக ஒரு ஆள் ஏதாவது அவதூறு பரப்புன்னா இவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கிட்டு வரணும், அப்புறம் தான் பரப்ப முடியும். அப்படிங்கையில் இவங்க அதிர்ச்சியாகி கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க போல். இதில் என்னென்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seemanுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னோடனே, இது எங்கடா இருக்குது seemanுக்கு நற்பெயர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி பரவாயில்ல அவர் நற்பெயர் இருக்கிறதா வச்சுக்குவேன், அந்த களங்கம் விளைவிக்கிற மாதிரி யார் பண்ணுறாங்கன்னா இவங்களே தான் பண்ணிக்கிறாங்க, சீமானே தான் பண்ணிக்கிறாரு, அவர் பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி அவரே தான் பேசிக்கிறாரு. அப்படிங்கையில் இது தனியாக வந்து வேற ஒருத்தன் தான் வந்து இவரை பற்றி அவதூறு பரப்பணும், இவரை பற்றி பேசணுங்கிற அவசியமே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி பேசுகிறது வந்து பொது அமைதிக்கு பங்கம் உண்டாகுது, ரெண்டு தரப்பினருக்கு மோதல் உண்டாயிரும் போல், இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டால், டேய் நீ பே பேசிகிட்டு இருக்கிறது கண்ணாடியை பார்த்துடா பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இந்த கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு ஹைலைட்டே அதுதான். என்னென்னா, இந்த மாதிரி அவதூறு பரப்புன வீடியோக்களை எல்லாம் வந்து அழிக்கணும், அழிச்சுவிட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சரி இந்த மாதிரி ஒரு க கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் வந்து ரொம்ப தீவிரமாக இது பண்ணி, சரி பரவாயில்லப்பா இதை நான் சீரியஸாக எடுத்துக்கிறோம், நீங்கள் என்னென்ன அவதூறு பரப்பி வீடியோ போட்டிருக்கீங்களோ எல்லாத்தையும் அழிங்கடா அப்படின்னு பார்த்தா, அப்புறம் அந்த சோசியல் மீடியாக்களில் வந்து ஒன்றுமே ஒரு வீடியோ கூட மிஞ்சாது naamthamizharkatchiயை பொறுத்தவரை. ஏன்னா ஜீரோ தான் இருக்கும். ஏன்னா அவங்க ப பரப்பாத அவதூறு கிடையாது, அவங்க பரப்பாத பொய் கிடையாது, அவங்க கட்டமைச்சு விடாத பொய்களே கிடையாது. அப்படிங்கையில் எல்லாத்தையும் அழிக்கிற மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அவங்க எங்கிட்ட போய் கட்சி நடத்துறதுக்கு எந்த பிளாட்ஃபார்மே இல்லாமல் போயிடும். அதாவது சோசியல் மீடியா, அந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இதுக்குள்ளே தான் அவங்க வந்து இப்போ அரசியல் பண்ணிக்கிட்டு எதையாவது ஒரு அளவை இல்லாத ஒன்றையெல்லாம் பொய்யா கட்டமைச்சு விட்டுக்கிட்டு கதை சொல்லிட்டு கிடக்குறாங்க. இப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போயிடும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை நீக்கணும் அப்படின்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவதூறு பரப்புனவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல naamthamizharkatchiயில் இருக்க தொண்ணூறு சதவீதம் பேர் உள்ளே போயிடுவான். ஏன்னா இவங்க இவங்க தான் இந்த வேலையை எல்லாமே பண்ணுறது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இவங்ககிட்ட தான் அந்த ரைட்ஸே இருக்குது. அது அவதூறு பரப்புறதுக்குடைய மொத்த ரைட்ஸுமே இவங்க தான் வச்சுருக்காங்க, ஹெச்ஓடியே இவங்க தான். அப்படிங்கையில் இவங்க தான் முதல்ல உள்ளே போகிற மாதிரி இருக்கும். சும்மா இருந்துக்கிட்டு இந்த பூமராங் மாதிரி திரும்பிட போகுது. அவங்க விடுற கம்ப்ளைண்ட் வந்து திருப்பி அவங்களுக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. இது வந்து வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி தான்,
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
seemanுக்கு வந்தால் தான் ரத்தமாக, மற்ற ஆளுக்கு வந்தால் தக்காளி சட்னியா. இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.